Hi friends, welcome to Veni's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா neiappam, unniappam எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாங்க. அந்த உண்ணியப்பத்தை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்பம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். அந்த பச்சரிசியை ஒரு ரெண்டு தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான வெல்லத்தை நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வெல்லம் கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கிறேன். காய்ச்சி எடுக்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் அரிப்பை வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு மணி நேரம் ஆயிட்டு அரிசி நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம அரிசியில் சேர்த்துருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்புறமா ஒரு ஜாரை எடுத்துட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற அந்த பச்சரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு கா கப் அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பழைய சாதம் இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு கா கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்து நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற அந்த வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத வேற ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். நீங்கள் மாவை ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் திரு திருன்னு வர்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்புறமா ஒரு நாலு மணி நேரம் அதை க்ளோஸ் பண்ணி வைங்க. அது நல்லா புளிக்கட்டும். உங்களுக்கு சீக்கிரம் புளிக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா மாவு சீக்கிரமே புளிச்சிரும். அப்புறமா நம்ம ஒரு தேங்காவை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் தேங்காவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அந்த நெய்யில் சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நாலு மணி நேரம் ஆயிட்டு பாருங்கள், மாவு நல்லா புளிச்சிட்டு அந்த மாவில் நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காவை நான் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். நான் இதை பணியாரம் மாதிரி சுட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கு தேவையான ஒரு பணியார பாத்திரத்தை ஒரு அடுப்பில் வச்சுட்டு அது எல்லா ஹோல்லையும் நான் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா உள்ளே வேகாது. நம்ம ஊற்றிருக்க நெய் சூடானதுக்கு அப்புறமா ஒவ்வொரு ஹோல்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கோங்க.
நம்ம ஊற்றிருக்க மாவுலேயே மேலே கொஞ்சம் வெந்து வருங்க. இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வெந்து வந்ததுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருங்க. இதே மாதிரி நம்ம கிட்ட மிச்சம் உள்ள மாவையும் இதே மாதிரி பணியாரமாக சுட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, neiappam ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.